வணக்கம். நாங்க SJ Ragunathan டீம்ல இருந்து பேசுறோம். சமீபத்துல சில பெரிய கல்யாணங்கள் நடந்துச்சு இல்லையா?
ஆமா ஆமா.
அதுல கொடுத்த பரிசுகளை பத்தி நீங்க கவனிச்சீங்களா? ஒரே பேச்சா இருந்துச்சு.
ஆமா, கேட்டோம். ஷாருக் கான் வந்து அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு பிரான்ஸ்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் கொடுத்தாராம், 40 கோடி ரூபாயா.
அடேனப்பா! அதே மாதிரி ரன்பீர் ஆலியா கல்யாணத்துல 9 கோடிக்கு கார் பரிசுன்னு சொன்னாங்க.
ஏன், மார்க் ஜுக்கர்பர்க் கூட ஏதோ பிரைவேட் ஜெட் கொடுத்ததா, 300 கோடியா? நம்பவே முடியல.
ஆமா, இந்த மாதிரி பெரிய பிரம்மாண்டமான பரிசுகளை கேட்கும் போதே நமக்கும் கொஞ்சம் தலை சுத்துது இல்லையா?
நிச்சயமா, எண்கள் எல்லாம் பயங்கரமா இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஊர் கல்யாணத்துலயும் பரிசு விஷயம் சும்மா இல்லையே.
ஆமா ஆமா.
இந்திய திருமணங்கள்ல, குறிப்பா சில சமூகங்கள்ல, இப்ப மார்வாரி குடும்பங்கள்னு வச்சுக்கோங்களேன், உறவினர்கள் மொய் எழுதுறதே சில சமயம் 1.5 லட்சம் 2.5 லட்சம் போகுதாம்.
அப்படியா சொல்றாங்க?
ஆமா, அவங்க வட்டாரத்துல இது ரொம்ப சாதாரணமா நடக்கிற விஷயமான்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பா. ரொக்க பணம் மட்டும் இல்ல பாருங்க, நிறைய நகைங்க, தங்கம், வெள்ளி பொருட்கள், சில நேரத்துல பெரிய பரிசா நிலம், வீடு கூட கல்யாண பரிசா வருது.
உண்மைதான்.
இப்படி கோடிக்கணக்கான ரூபாய் பரிசுல இருந்து நமக்கு அன்பளிப்பா கிடைக்கிற ஒரு சின்ன பொருள் வரைக்கும் இதுக்கெல்லாம் இன்கம் டாக்ஸ், அதாவது வருமான வரி கட்டணுமா இல்லையா? இதுதான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போற விஷயம்.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேர்த்துக்கு இதுல ஒரு குழப்பம் இருக்கத்தான் செய்யுது. கல்யாணத்துல வர்ற கிஃப்ட்டுக்கு டாக்ஸ் உண்டா? ரூல்ஸ் என்ன சொல்லுது? இத சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம்.
ஆமா, அதுக்காக தான் இன்னைக்கு நாம திரு SJ Ragunathan, forensic accountant இருக்கார் இல்லையா? நிதி சார்ந்த விஷயங்கள்ல தடயங்கள் ஆய்வு செய்யறதுல அவர் எக்ஸ்பர்ட். அவர் தன்னோட யூடியூப் சேனலுக்காக பண்ண ஒரு ஆய்வை அடிப்படையா வச்சுதான் இத பத்தி பேச போறோம்.
ஓகே.
இது திரு ரகுநாதன் மற்றும் அவரோட குழு தொகுத்த தகவல்கள். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த திருமண பரிசு வரி விதிப்புகளை பத்தி ஒரு தெளிவான புரிதலை உங்களுக்கு கொடுக்கணும். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். இதுல இருக்கிற சட்ட நுணுக்கங்கள் என்ன, நடைமுறையில என்ன சிக்கல் வரும்னு பார்க்கலாம்.
முதல்ல அந்த முக்கியமான கேள்விக்கே வருவோம். கல்யாண பரிசுக்கு டாக்ஸ் உண்டா இல்லையா?
இங்க ஒரு சந்தோஷமான செய்தி இருக்கு உங்களுக்கு. வருமான வரி சட்டம் 1961, அதுல பிரிவு 56(2ன்னு ஒன்னு இருக்கு.
சரி.
அதுபடி ஒரு கல்யாணத்தின் போது மணமகன் அல்லது மணமகளுக்கு கிடைக்கிற எந்த பரிசா இருந்தாலும் சரி,
பணமா பொருளா?
எதுவா வேணா இருக்கலாம். பணம், பொருள், சொத்து எதுவா இருந்தாலும், எவ்வளவு மதிப்பு, எவ்வளவு பெரிய தொகையா இருந்தாலும் சரி, அதுக்கு முழுசா வரி விலக்கு உண்டு.
ஓ, அப்படியா? இது நிஜமாவே நல்ல செய்தி. கேட்கவே நிம்மதியா இருக்கு. அப்போ கல்யாணத்துல வர எதுக்கும் நம்ம வரி கட்ட தேவையில்லையா? இதுதான் சட்டமா?
ஆமா, சட்டம் அப்படிதான் சொல்லுது. இங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விதிவிலக்கு வந்து எதுக்காக கொடுத்திருக்காங்க?
சொல்லுங்க.
இந்திய கலாச்சாரத்துல கல்யாணம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அந்த சமயத்துல அன்போட வெளிப்பாடா கிஃப்ட் கொடுக்கறது நம்ம வழக்கம்.
ஆமா, பாரம்பரியம்.
ஆமா, அந்த வழக்கத்தை மதிச்சு அந்த சந்தோஷமான நேரத்துல ஒரு வரி பிரச்சனையை கொண்டு வரக்கூடாதுங்கிற நோக்கம்தான் இதுக்கு காரணம். மத்தபடி சாதாரணமா ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ஒரு குறிப்பிட்ட மதிப்புக்கு மேல பரிசு கொடுத்தா வரி உண்டு. ஆனா கல்யாண பரிசுக்கு மட்டும் இந்த விதி பொருந்தாது.
புரியுது புரியுது.
இது நல்ல சலுகை தான். ஆனா நீங்க சொல்றத பார்த்தா இது அவ்ளோ நேரடியா இல்லையோன்னு தோணுதே. இதுல ஏதாவது, எப்படி சொல்றது, சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கா?
நீங்க சரியா அந்த பாயிண்ட்டை புடிச்சிங்க. சட்டம் பார்க்க சிம்பிளா இருந்தாலும் நடைமுறையில சில சிக்கல்கள் வரலாம். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் அகமதாபாத்ல நடந்த ஒரு சம்பவம்.
ஓ, அகமதாபாத்லயா?
ஆமா, இது திரு ரகுநாதன் அவரோட ஆய்வுல சொன்ன ஒரு கேஸ் ஸ்டடி.
சொல்லுங்க, கேக்கலாம். முழு வரி விலக்கு இருக்குன்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி சிக்கல் வந்துச்சு?
அங்க என்ன நடந்திருக்குன்னா, ஒரு பையனோட கல்யாணம். அந்த பையனோட அப்பா என்ன பண்ணிருக்காருன்னா, கல்யாணத்துக்காக சொந்தக்காரங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பணம் வாங்கியிருக்கார் பரிசா. சுமார் ஒரு 4.3 லட்சம் ரூபாய்.
சரி, கல்யாணத்துக்காக தானே வாங்கியிருக்காரு, இதுல என்ன தப்பு?
தப்பு இல்ல. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, கல்யாண தேதிக்கு ஒரு மாசம் முன்னாடியே இந்த பணத்தை வாங்கி அதை தன்னோட பர்சனல் பேங்க் அக்கவுண்ட்ல டெபாசிட் பண்ணிட்டாரு.
ஓ, கல்யாணத்துக்கு முன்னாடியேவா? சரி, அதனால என்னாச்சு?
இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க இவரோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது இந்த 4.3 லட்சத்தை பார்த்துட்டாங்க.
சரி.
இது என்ன பணம்னு விசாரிச்சிருக்காங்க. இவர் வந்து இது பையனோட கல்யாணத்துக்கு வந்த பரிசு பணம்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க ஏத்துக்கல.
ஏன் ஏத்துக்கல? பரிசு தானே.
அவங்க கேட்ட கேள்வி இதான், கல்யாணம் இன்னும் ஒரு மாசம் கழிச்சு தானே நடக்க போகுது, அதுக்கு முன்னாடியே எப்படி திருமண பரிசு பணம் வர முடியும்? இது கல்யாண பரிசு இல்ல, இது உங்களுடைய கணக்கில் காட்டப்படாத வருமானம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அட கடவுளே, அன்எக்ஸ்பிளைன்ட் இன்கமா? அது பெரிய பிரச்சனையாச்சே.
ரொம்ப பெரிய பிரச்சனை. ஏன்னா வருமான வரி சட்டப்படி ஒரு பணத்துக்கு நீங்க சோர்ஸ் காட்ட முடியல, அதாவது எங்கிருந்து வந்துச்சுன்னு சரியா சொல்ல முடியலன்னா அதை கணக்கில் காட்டப்படாத வருமானம்னு சொல்லி அதுக்கு ரொம்ப அதிகமான வரி போடுவாங்க. கிட்டத்தட்ட 60% பேசிக் டாக்ஸ். அதுக்கு மேல சர்சார்ஜஸ் எல்லாம் சேர்த்து சில சமயம் 78% வரைக்கும் கூட போகலாம்.
என்னது, 78%?
ஆமா, கிட்டத்தட்ட சம்பாதிச்சதுல முக்காவாசி பணத்தை வரியா கட்ட வேண்டிய நிலைமை வந்துரும். அதனாலதான் அந்த நோட்டீஸ் வந்ததும் அந்த குடும்பம் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
ஆபீசர் கேட்ட கேள்வி, கல்யாணத்துக்கு ஒரு மாசம் முன்னாடி எப்படி பரிசு வாங்க முடியும்? இது சட்டப்படி சரியான கேள்வியா?
இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான பாயிண்ட். நாம முதல்ல சொன்னோமே அந்த பிரிவு 56(2).
ஆமா.
அதுல வரி விலக்கு வந்து திருமணத்தின் போது on the occasion of marriage வாங்குற பரிசுக்கு மட்டும்தான் பொருந்தும்னு தெளிவா சொல்லியிருக்கு.
அந்த திருமணத்தின் போதுங்கிற வார்த்தை தான் இங்க ரொம்ப முக்கியம்.
திருமணத்தின் போதுன்னா கரெக்டா கல்யாணம் அன்னைக்கு வாங்குறது மட்டும்தானா?
அப்படி இல்ல. சட்டத்துல அதுக்கு அர்த்தம் என்னன்னா, கல்யாணத்துக்கு கொஞ்சம் முன்னாடி, அப்புறம் கல்யாணம் முடிஞ்சு கொஞ்சம் பின்னாடி, அந்த கல்யாணத்தோட தொடர்புடைய ஒரு குறுகிய காலம்னு வச்சுக்கலாம். ஓ, ஒரு பீரியட் ஆஃப் டைம்.
ஆமா, அந்த நிகழ்வையொட்டி வாங்குற பரிசுகள். ஆனா அது எவ்வளவு காலம் முன்னாடி எவ்வளவு காலம் பின்னாடிங்கிறதுல தான் சில சமயம் ஒரு கருத்து வேறுபாடு வருது. இந்த அகமதாபாத் கேஸ்ல அந்த ஆபீசர் என்ன நினைச்சிருக்காருன்னா, ஒரு மாசம் முன்னாடி வாங்கினது திருமணத்தின் போது வராதுன்னு நினைச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு டைமிங் இஷ்யூ வரலாம்ங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ரொம்ப சிக்கலா இருக்கே இது. அப்போ அந்த அகமதாபாத் குடும்பம் என்ன பண்ணாங்க? அவ்ளோ வரிய கட்டினாங்களா இல்ல கேஸ் போனாங்களா?
அவங்க அவ்வளோ வரி கட்ட ரெடியா இல்ல. அவங்க அந்த ஆபீசரோட ஆர்டரை எதிர்த்து அப்பீல் பண்ணாங்க.
சரி.
கேஸ் கடைசியில Income tax appellate tribunal IAT வரைக்கும் போச்சு. இந்த ட்ரிபியூனல் வந்து வரி சம்பந்தமான பிரச்சனைகள்ல ஒரு முக்கியமான மேல்முறையீட்டு இடம்.
ஓ, ட்ரிபியூனல் வரைக்கும் போச்சா? என்ன ஆச்சு முடிவு? ஜெயிச்சாங்களா?
ஆச்சரியமா இருக்கும், அந்த குடும்பம் கேஸ்ல ஜெயிச்சிட்டாங்க.
அப்படியா? நிஜமாவா? எப்படி ஜெயிச்சாங்க? அவங்க கிட்ட என்ன ஆதாரம் இருந்துச்சு? ஆபீசர் கேட்டாரே, அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க?
அதுக்கு காரணம், அவங்க ரொம்ப எப்படி சொல்றது, முன் யோசனையோட ஒரு விஷயம் பண்ணி வச்சிருந்தாங்க.
என்ன பண்ணிருந்தாங்க?
யார் யார்கிட்ட இருந்து பணம் வாங்குனாங்களோ அவங்க பேரு, பணம் கொடுத்த தேதி, எவ்வளோ தொகை கொடுத்தாங்க, இது எல்லாத்தையும் ஒரு லிஸ்டா எழுதி வச்சிருந்தாங்க.
அடா, நம்ம ஊர்ல கல்யாணத்துல மொய் எழுதுற மாதிரி ஒரு நோட்புக்ல யார் எவ்ளோ கொடுத்தாங்கன்னு எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரிங்களா?
அதேதான், கரெக்டா சொன்னீங்க. அந்த பழக்கம்தான் இங்க அவங்களுக்கு பெரிய உதவியா இருந்திருக்கு.
சூப்பர்.
அந்த லிஸ்ட் ஆதாரமா கொடுத்திருக்காங்க. அதோட கல்யாண பத்திரிகையும் வச்சிருக்காங்க. இது எல்லாம் பார்த்துட்டு ட்ரிபியூனல் என்ன சொல்லிருச்சுன்னா, இந்த பணம் திருமணத்தோட தொடர்புடையவள் தான், அந்த நிகழ்வை ஒட்டி தான் வாங்கியிருக்காங்க, இது கணக்கில் காட்டப்படாத வருமானம் கிடையாது, இது உண்மையான திருமண பரிசு தான் அப்படின்னு அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லிட்டாங்க.
அப்படா, கேட்கவே சந்தோஷமா இருக்கு. அப்போ அந்த ரெக்கார்டு தான், அந்த முறையான பதிவு தான் உங்களை காப்பாத்திருக்கு.
நிச்சயமா. இந்த கேஸ்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். ரெக்கார்ட் கீப்பிங், அதாவது பதிவுகளை பராமரிக்கிறது எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது.
ஆமா.
இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம பக்கம் நியாயம் இருக்கலாம், நம்ம சொல்றது உண்மையா இருக்கலாம். ஆனா அதை நிரூபிக்கிறதுக்கு சரியான டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா அவங்க ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆதாரம் அதுதான் அவங்களுக்கு முக்கியம். அந்த குடும்பம் கிட்ட இருந்த அந்த லிஸ்ட் அதுதான் அந்த ஆபீசர் கேட்ட கேள்விக்கு பதிலா அமைஞ்சது. அந்த பணம் கல்யாணத்தோட சம்பந்தப்பட்டதான்னு நிரூபிக்க அது ஹெல்ப் பண்ணுச்சு.
ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம் இது. அப்போ இப்போ இந்த கல்யாண சீசன்ல நிறைய பேர் கல்யாணம் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா.
அவங்க இல்ல அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எதிர்காலத்துல இந்த மாதிரி எந்த சிக்கலும் வராம இருக்கணும்னா என்னென்ன பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸ் எடுக்கணும், என்ன கவனிக்கணும்?
சொல்றேன். இதெல்லாம் வந்து சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்னு வச்சுக்கோங்களேன். இதையெல்லாம் செய்யலைன்னா உடனே நோட்டீஸ் வந்துடும்னு பயப்பட தேவையில்லை.
சரி.
ஆனா செஞ்சா பிற்காலத்துல வர்ற தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம். குறிப்பா உங்களுக்கு வர்ற பரிசு தொகை கொஞ்சம் பெருசா இருந்தாலோ, இல்ல நீங்க ஏற்கனவே ஹையர் டாக்ஸ் பிராக்கெட்ல, அதாவது அதிக வரி கட்டுறவரா இருந்தாலோ, இதை கவனிக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே, சொல்லுங்க, முதல் படி என்ன?
முதல்ல உங்களுக்கு கல்யாண பரிசா என்ன கிடைச்சாலும் சரி, பணம், செக், பொருள், அதோட மதிப்பை உங்க income tax return ITR file பண்ணும்போது அதுல வரி விலக்கு பெற்ற வருமானம், அதாவது எக்ஸாம்ட் இன்கம்னு ஒரு காலம் இருக்கும்.
ஆமா.
அதுக்கு கீழே இத கட்டாயம் காட்டணும்.
ஓ, வரி இல்லனாலும் காட்டணுமா?
ஆமா, இது எனக்கு வருமானமா வந்துச்சு, ஆனா சட்டப்படி இதுக்கு வரி இல்ல, அதனால எக்ஸாம்ட் இன்கம்ல காட்டுறேன்னு சொல்றோம். மறைக்க கூடாது. வெளிப்படைத்தன்மை ரொம்ப முக்கியம்.
சரி, புரியுது. அப்போ ரெண்டாவது படி?
ரெண்டாவது, ரொக்க பரிசுகள், அதாவது கேஷா நிறைய வந்திருந்தா அதை கல்யாணம் முடிஞ்ச உடனே, முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாரம் இல்ல 2 வாரத்துக்குள்ள உங்க பேங்க் அக்கவுண்ட்ல டெபாசிட் பண்ணிடுறது நல்லது.
சீக்கிரமாவே பண்ணிடணுமா?
ஆமா, ரொம்ப நாள் பணத்தை கையில வச்சுட்டு பல மாசம் கழிச்சு மொத்தமா டெபாசிட் பண்ணா டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையில்லாத சந்தேகம் வரும். இது வேற எங்கிருந்தோ வந்த பணமோன்னு நினைக்கலாம். அந்த அகமதாபாத் கேஸ்ல கூட அவர் அக்கவுண்ட்ல போட்டது ஒரு வகையில நல்லது, ஏன்னா அது ஒரு ரெக்கார்டு. ஆனா டைமிங் தப்பா போச்சு. அதனால கரெக்ட் டைம்ல டெபாசிட் பண்றது முக்கியம்.
சரிதான். கல்யாணத்தொட்டி வந்த பணம்னு காட்டுறதுக்கு இது உதவும். ஓகே, மூணாவது படி.
இதுதான் அந்த அகமதாபாத் கேஸ்ல நாம கத்துக்கிட்ட பாடம். யார் யார் Gift கொடுத்தாங்க, அவங்க பேர் என்ன, முடிஞ்சா அவங்களோட பேன் நம்பர் கூட வாங்கலாம். பெரிய தொகையா இருந்தா மட்டும். என்னைக்கு கொடுத்தாங்க, எவ்வளவு தொகை கொடுத்தாங்க, இல்ல என்ன பொருள் கொடுத்தாங்க, இந்த விவரங்களை ஒரு டைரியிலயோ நோட்புக்லயோ இல்ல கம்ப்யூட்டர்ல ஒரு எக்ஸல் ஷீட்லயோ ஒரு முறையான பதிவேடா, ரெக்கார்டா மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அந்த மொய் நோட்டு மாதிரி, ஆனா இன்னும் கொஞ்சம் டீடைல்டா.
ஆமா, இது கொஞ்சம் மெனக்கெட வேண்டிய வேலை தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா பிற்காலத்துல ஏதாவது கேள்வி வந்தா இந்த ரெக்கார்டு தான் உங்களை காப்பாத்தும்.
சரி, நாலாவதா ஏதாவது இருக்கா?
இருக்கு. இப்போல்லாம் கல்யாண பரிசு ரொம்ப வேல்யூ அதிகமா வருது இல்லையா? பணம், நகை போக காரு, நிலம், வீடு, ஏன் சில பேர் ஷேர்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸை கூட பரிசா கொடுக்கறாங்க.
ஆமா ஆமா.
இந்த மாதிரி பெரிய மதிப்புள்ள அசையும் சொத்து, அதாவது காரு, ஷேர்ஸ் மாதிரி, இல்ல அசையா சொத்து, அதாவது நிலம், வீடு மாதிரி, இதெல்லாம் பரிசா வந்தா அதை கொடுத்தவர்கிட்ட இருந்து ஒரு முறையான பரிசு பத்திரம், அதாவது Gift Deed எழுதி அதை ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கிக்கிறது மிக மிக அவசியம்.
ஓ, Gift Deed. அது எதுக்கு அவ்வளவு முக்கியம்?
Gift டீடுங்கிறது ஒரு லீகல் டாக்குமெண்ட். ஒருவர் தன்னோட சொத்தை எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம தன்னோட விருப்பத்துல இன்னொருத்தருக்கு கொடுக்கறாருன்னு சட்டப்பூர்வமா பதிவு செய்யறது. இது அந்த பரிசு உண்மையிலே கொடுக்கப்பட்டதுங்கிறதுக்கும் அந்த சொத்து இப்ப உங்க பேர்ல இருக்குங்கிறதுக்கும் ஒரு வலுவான ஆதாரம்.
சரி சரி.
நாளைக்கு அந்த சொத்தை நீங்க விற்க போனாலும் சரி, இல்ல டாக்ஸ் ஆபீசர் கேட்டாலும் சரி, இந்த Gift Deed ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதோட முடிஞ்சா அந்த பொருளோட பில், போட்டோ இது எல்லாம் போட்டு சேர்த்து வச்சுக்கிறது நல்லது.
ஓகே, அப்போ இங்க நாலு ஸ்டெப்ஸும் முக்கியம். 1, ஐடிஆர்ல எக்ஸம்ட் இன்கமா காட்டணும். 2, கேஷ் வந்தா சீக்கிரம் பேங்க்ல போடணும். 3, யாரு எப்போ என்ன கொடுத்தாங்கன்னு ரெக்கார்ட் வச்சுக்கணும். 4, பெரிய சொத்து பரிசா இருந்தா ரெஜிஸ்டர் பண்ண Gift Deed வாங்கணும். இது ரொம்ப தெளிவா புரியுது.
ஆமா, இந்த படிகள் எல்லாம் ஏன் முக்கியம்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மறுபடியும் சொல்றேன், இதெல்லாம் செஞ்சே ஆகணும், இல்லைன்னா நோட்டீஸ் வந்துரும்னு ஒரு பயம் வேண்டாம்.
சரி.
ஆனா இதெல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. நம்ம நிதி சார்ந்த விஷயங்களை சரியா வச்சுக்கிறதுக்கும் பிற்காலத்துல வரக்கூடிய தேவையான டென்ஷன், சட்ட சிக்கல்களை தவிர்க்கிறதுக்கும் இது கண்டிப்பா உதவும். ஒரு பெரிய படமா பார்த்தா இது ஒரு நல்ல ஃபினான்ஷியல் டிசிப்ளின் மாதிரி தான். ஒரு சின்ன கவனம் தான், ஆனா அது பெரிய பலன் கொடுக்கும்.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. அப்போ இன்னைக்கு நாம பேசின விஷயங்களோட சாராம்சம் என்ன? நேயர்கள் மனசுல வச்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன?
சுருக்கமா ரெண்டே விஷயம்தான். ஒன்னு, கல்யாணத்தின் போது மணமக்கள் வாங்குற பரிசுக்கு வருமான வரி சட்டப்படி முழு வரி விலக்கு உண்டு. இத உண்மை.
சரி.
ரெண்டாவது, அந்த வரி விலக்கு உங்களுக்கு முழுசா கிடைக்கணும்னா ரெண்டு கண்டிஷன் முக்கியம். அந்த பரிசு திருமணத்தையொட்டி, அதாவது சரியான நேரத்துல வாங்கப்பட்டிருக்கணும். அப்புறம் அதை நிரூபிக்கிறதுக்கு முறையான பதிவுகளையும் தேவைப்பட்ட ஆதாரங்களையும் நீங்க வச்சிருக்கணும்.
அருமை. சும்மா டாக்ஸ் இல்லன்னு அசால்ட்டா இருக்காம கொஞ்சம் கவனமா இந்த சின்ன சின்ன சட்ட நுணுக்கங்களையும் டாக்குமெண்டேஷனோட முக்கியத்துவத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துகிட்டா எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாண பரிசுகளோட சந்தோஷத்தை முழுசா அனுபவிக்கலாம்.
மிகச்சரியா சொன்னீங்க. சட்டம் நமக்கு ஒரு சலுகை கொடுத்திருக்கு. அதை சரியா பயன்படுத்திக்கிறதும் அதுக்கு தேவையான அடிப்படையான விஷயங்களை செய்யறதும் நம்ம கையில தான் இருக்கு.
மிக அருமையான தெளிவான விளக்கம். ரொம்ப நன்றி. இப்போ இந்த அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி நேயர்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை.
சொல்லுங்க.
திருமணங்கள்ங்கிறது பெரும்பாலும் உணர்வுபூர்வமான சந்தோஷமான கொண்டாட்டங்கள் தான். அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா அந்த எமோஷனல் மொமெண்ட்ஸ்ல கூட இந்த மாதிரி ஃபைனான்சியல் விஷயங்கள்ல நம்ம காட்டக்கூடிய ஒரு சின்ன கவனம் எதிர்காலத்துல நாம தேவையில்லாம சந்திக்கக்கூடிய சிக்கல்களையும் மன அழுத்தத்தையும் தவிர்க்க உதவும் இல்லையா?
நிச்சயமா உதவும்.
அதுவும் இப்பெல்லாம் பாருங்க, அன்பளிப்புகளோட மதிப்பு நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. அப்படிப்பட்ட சூழல்ல அந்த பரிசுகளை பற்றிய ஒரு ஃபைனான்சியல் அவேர்னஸ், அதாவது நிதி விழிப்புணர்வும் கூடவே அதிகரிக்க வேண்டியது அவசியம்னு நீங்க நினைக்கிறீங்களா? இத பத்தி நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
நல்ல கேள்வி. ஆமா, நிச்சயமா இது எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். வெறும் சட்டமா மட்டும் பார்க்காம இது நம்ம நிதி பழக்கங்களோட ஒரு பகுதியா எப்படி மாத்திக்கிறதுன்னு யோசிக்கலாம்.
சரி, இந்த ஆய்வு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். எங்களோட இந்த முயற்சி, திரு ரகுநாதன் டீமோட இந்த ஆய்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா, பண்ணிடுங்க.
உங்க கருத்துக்களையும் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா அதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க பதில் சொல்ல முயற்சி பண்றோம். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கோ கல்யாணமாக போறவங்களுக்கோ இல்ல அவங்க குடும்பத்தினருக்கோ பயனுள்ளதா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களோட இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.
மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான அலசலில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.